திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராஜ் மகேஷ் சந்திரசேகர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம், லைஃப்ல எவ்வளோ விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அதை தாண்டி நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய இயல்பிலேயே இருந்துட்டு இருக்கு. வைராக்கியம் நம்ம கூடவே பிறந்திருக்கு, உழைப்பு நம்ம கூடவே பிறந்திருக்கு. ரெண்டே ரெண்டு விஷயம், அதிர்ஷ்டமும் இறைவனுடைய அனுகிரகமும் நேரமும் நல்லா இருக்கணும். மூன்றுமே சரியா இருந்தால் இந்த நிகழ்ச்சி what is next, நம்ம அடுத்த லெவலுக்கு எப்போ போக போறோங்கிறத நல்ல நேரம் பார்க்கறதுக்காக இருந்துட்டு இருக்கோம். என்ன சார் படாத பாடுபட்டுன்னு இருக்கேன், டைம் சரியில்லையோ இல்லை அதிர்ஷ்டம் இல்லையோ இல்லைன்னா தெய்வ அனுகிரகம் இல்லையோ அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாதகத்தையும் ஜோதிடத்தையும் பார்க்கறதுக்கு இந்த நிகழ்ச்சி உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினத்துல நாள் நாளுக்குண்டான சிறப்புகளை பஞ்சாங்க குறிப்புகள் மூலமா இதோ நம்ம பார்க்க போறோம். 5/8/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசுவருடன் ஆடி மாதம் 20ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை காலை 11:58 வரை, பின்பு மூலம். இன்றைய திதி பிற்பகல் 1:03 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி காலை 11:58 வரை, பின்பு கிருத்திகை. மேஷ ராசிக்கு இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம் நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த தினம். என்ன நாள் என்ன கோள் என்ன செஞ்சால் என்ன, இறைவன் இருக்கார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளுடைய சிஷ்யே அவங்க மங்கையர்க்கரசி அம்மா ரொம்ப அழகா ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க, முருகன் இருக்க என்ன அப்படின்னுப்பாங்க. உண்மைதான், அதே தான் வாரியார் சுவாமிகளும் சொல்லுவார். முருகா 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 என்று அழைக்கும் பொழுது நம்ம எதற்கு கவலைப்படணும்? முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கார், எல்லாத்தையும் மாற்றுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான். இருந்தாலும் நம்ம அறிவுக்கு 8 நாட்பல சில விஷயங்கள் நாம் தெரிந்து புரிந்து அதன் பிரகாரம் செயல்படுத்துறதுக்கப்புறம் முடியலை அப்படின்னா அவர் காலில் விட்டுடணும். அதுதான் உண்மை. கண்ணதாசன் சார் சொன்ன மாதிரி தண்ணி எல்லாத்துக்கும் தேவைப்படுறது, கடலோரம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் தண்ணி தேவைப்படுறது, தண்ணி இருந்தும் நமக்கு தண்ணி தேவைப்படுறது.
அது உப்பு தண்ணியாக இருக்குது, நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்கு உண்டான சில முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம். எடுத்தாலும் நமக்கு தண்ணி தேவைப்படுறது. அப்போ நல்ல தண்ணி தேவைப்பட்டால் பூமியிலிருந்து நம்ம எடுக்க வேண்டியிருக்கு, அதுக்கு உழைக்க வேண்டியிருக்கு. அப்போது தண்ணி நிறையா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் செடிகள் வேண்டியிருக்கு, செடிகள் மூலமாக மழை வேண்டியிருக்கு. மழை இருந்தது அப்படின்னு சொன்னால் நிலத்தின் நீர் ஜாஸ்தியாகும். அது நல்ல தண்ணியாக நமக்கு கிடைக்கணும், அதுக்கு உழைக்கணும். இப்போ உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது இந்த உலகத்தில் சுற்றிலும் எல்லாம் வச்சுருந்தாலும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு இல்லையா? அந்த மாதிரி நம்ம இறைவன் எல்லா இடங்கள்லையும் இருக்கார். ஆனால் உங்கள் உழைப்பை அப்படி எதிர்பார்ப்பார். அந்த உழைப்பை எதிர்பார்த்து அதெல்லாம் மூலமாக வந்து அதன் கஷ்டப்பட்டு அதில் சாப்பிட்டு அது உங்களுக்கும் சந்தோஷம், அதன் மூலமாக இறைவனுக்கு கொடுத்த இறைவனுக்கு அதோட மகிழ்ச்சி தான். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். 12 ராசி Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கோம். இன்றைய தினத்துல மத்தியானத்துக்கு மேலே மூல நட்சத்திரம் வந்துடுறது, அது ரொம்ப முக்கியம். மூல நட்சத்திரம் யாருக்குன்னா ஆஞ்சநேயர் பெருமானுக்கு ரொம்ப சிறப்பு. ஏகாதசி இன்னைக்கு மகாவிஷ்ணுவ நாராயண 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 நாராயண. காசிக்கு போயிட்டு வரும்பொழுது தற்செயலாக அங்கே ஜீயரை சந்திக்க நேரிட்டது. ஜீயரை சந்திக்க நேரிட்டும் போது நான் பக்கத்தில் நின்றுன்னு இருக்கேன், ஒருத்தங்க வராங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, அதாவது ரொம்ப சிரமப்படுறோம், என் பிள்ளைக்கு வேலை வாய்ப்புக்கு பல விஷயத்துக்கு சிரமப்படுறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அக்ஷதை எடுத்து இப்படி போட்டுவிட்டு சொல்கிறார், ஏகாதசி அன்னைக்கு குடும்பத்தோடு உட்காந்து ஒரு 1008 1008 1008 எல்லாரும் நாராயண நாமத்தை சொல்லுங்கோ, ரொம்ப நல்லது வரும் அப்படின்னு சொல்லிட்டார். உண்மையாகவே அது ஒரு பெரிய பாக்கியம் கேட்கறதுக்கு, அவர் வாயால் கேட்கறதுக்கு. அந்த மாதிரி நாம் எப்பவுமே அந்த நாமத்தை சொல்லணும். அது ஏகாதசி அன்னைக்கு சொன்னால் ரொம்ப விசேஷம். அது இன்னைக்கு பார்த்துட்டேன்னா மூல நட்சத்திரம் காலையில் 11:58 மேலே வந்துடுறது, அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்போ இன்னைக்கு முழுக்க இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்புண்டு. இன்றைய தினத்தில் நம்ம அற்புதமான வழிபாட்டு முறைகளை பற்றி பார்த்துட்டோம். Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல பரணி கிருத்தி நட்சத்திரத்துக்கு கவனம் தேவை. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. சில விஷயங்கள்ல நம்ம எடுத்தமா கவுத்தமான்னு முடிவெடுத்துடக்கூடாது. பெற்றவங்க கிட்ட கேட்டுக்கணும், பெரியவங்க கிட்ட கேட்டுக்கணும், தெரிஞ்சவங்க உற்றார் உறவினர் வெல் விஷயத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த காரியத்தை செயல்படுத்தணும்.
அதே மாதிரி பல முயற்சிகளில் பல தடங்கள் வந்ததுன்னா, ஓ கரெக்டு, இதுக்கு செயல்படுத்தக்கூடாது இப்போதைக்கு அப்படின்னு நினச்சிட்டு அதை அப்படியே பின்வாங்கிக்கிறது ரொம்பவுமே நல்லது. டப்ப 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 டப்பான்னு முடிவெடுத்துடப்படாது. உடம்பு ஆரோக்கியத்துலேயும் முக்கியத்துவம் வாய்ந்துக்கணும். சில சில பொறுப்புகள் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரையும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது. லக்கி பாஸ்கரில் அவர் போய் நைஸாக இவருடைய காசை எடுத்து ஹேண்டில் பண்ணிவிடுவார், அந்த பேங்க்கினுடைய காசை. அந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியில் இருக்கிற வாட்டியும் கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக இருக்கணும். பொறுப்புகள் நம்மளை நம்பி அது பொறுப்பாக கொடுத்துருக்கு, அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மேஷராசி இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். மற்றவாட்ட பேசுகிறத தவிர்த்துக்கணும். பேசுறதுன்னா என்ன, காசிப்ஸ் பேசுகிறத தவிர்த்துக்கணும். முடியாத காரியத்தை செயல்படுத்தக்கூடாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு விதமான முயற்சிகள் உங்களுக்கு அற்புத பலன்கள் உண்டு. இரவு 7 மணிக்கு மேலே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மட்டும் கவனமாக இருக்கணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவா பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. முடியாத காரியத்தை தவிர்த்துக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு அருமையாக இருந்துருக்கு, நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சினால பேசியே சரி பண்ணி ஒரு சண்டை வர மாதிரி வந்து இப்படி பேசி அதை சரி பண்ணக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. வீட்டில் அக்வேரியம் வாங்கி வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கலை பொருட்களை வந்து நம்ம வச்சுக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம நிறைய மாற்றம் முன்னேற்றம் பண்ணணும். சில காரியத்தில் நம்ம வந்து பார்த்து செயல்படுத்தணுன்றதை ரொம்ப தெளிவாக யோசித்து செயல்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள்லாம் ரிஷபத்தில் ரோகிணி நட்சத்திரத்திலையும் மிருகசீர்ஷ நட்சத்திரம் அவசியம் அனாவசியம் பார்த்து பண்ணுவாங்க. கிருத்திகை நட்சத்திரம் இன்னைக்கு பண்ணவே கூடாது. புது காரியங்கள் ஈடுபடுறதையும் தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியம்னா பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை பண்ணுங்க. இன்னைக்கு பிள்ளையார் வழிபாடு தான் உங்களுக்கு பெஸ்ட் வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஜெயிச்சு வந்துடுவேன். பேசுகிறவாள்லாம் பேசிகிட்டே இருப்பா, தூட்டுறவா தூட்டின்னு இருப்பா, எல்லாம் இறைவனுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் செயல்பட்டுட்டேன்னா நல்ல பலன்கள் உண்டு. சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, முக்கியமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. உற்றார் உறவினர் அவர்களுடைய நட்பு எப்பவுமே தேவை. சில நேரங்களில் சில நபர்களை சந்தித்து அவர்கள்ட்ட ஆரோக்கியத்தை விசாரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விஷயங்களில் நீங்கள் தோத்துட்டோம்னு நினைப்பேன், அப்படி கிடையாது, இனிமே தான் ஜெயிக்க போறீர்கள். தைரியமாக இருந்துக்கோங்க. திருமண காரியம் கைகூடி வரும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள நல்ல முன்னேற்றங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு சிறு விஷயங்களில் பயந்து ஒரு காரியத்தை விட்டுறாதீங்க, நீங்கள் தான் ஜெயிச்சு வந்துடுவேல். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். ஹவுசிங் லோன், பர்சனல் லோன்னா எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வ மகாலட்சுமி வழிபாடு, விசேஷ வழிபாடு.
கடகராசி நண்பர்களே, நல்ல ஒரு ஐடியாஸ் 4 பேர் கொடுக்கும்பொழுது அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் நமக்கு வேலை. அதையும் நம்ம பார்த்துட்டு எல்லாம் தெரிஞ்சு கண்ணுக்கு முன்னாடி கடவுள் பெரிய ஆட்களையும் படைத்திருப்பார், பண வசதி படைத்திருப்பார். உங்களுக்கும் அதில் ஆசை இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி காரில் போகணும், துணிமணி உடுத்தணும், இந்த மாதிரி பர்ஃப்யூம் உடுத்தணும், இந்த மாதிரி நிறைய முன்னேற்றம் வேணும், வாட்ச் வாங்கணும், வீடு வாங்கணும்லாம் ஆசை இருக்குது. ஆனால் முயற்சிங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். கடகராசி என்பர்கள் உற்றார் உறவினர் துணை நிற்பார்கள். சிறு சிறு விஷயங்களில் நீங்கள் எடுத்த காரியம் லாபத்தை கொடுக்கும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் பேங்க் சம்பந்தமான இஷ்யூலாம் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு தீர்ந்துடும், கவலைப்பட. கடன் சம்பந்தமான இஷ்யூ இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு தீர்ந்துடும். உடல் ஆரோக்கிய சம்பந்தமான இஷ்யூ இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு தீர்ந்துடும். ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையை பேசிகிட்டே இருக்கக்கூடாது, அதுக்கு முடிவுக்கு கொண்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. பயந்துன்னு இருக்கக்கூடாது, பயப்படவே கூடாது. பைரவர் வழிபாடு பண்ணுங்க, பயத்தை எல்லாம் போக்கிடுவார் இன்றைய தினத்துல. சிம்மராசி நண்பர்களுக்கு இடமாற்ற மன மகிழ்ச்சியை தரும். சிறு சிறு மாற்றங்களும் பெரிய மாற்றமா இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் அதிர்ஷ்ட பிரயாணமாக மாறும். யாருமே நம்ம சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. எப்பவுமே எதிரிக்கு நமக்கு 4 கண்ணுன்னா எதிரிக்கு 10 கண்ணுன்னு யோசிக்கணும். எப்படி யோசிப்பாங்கன்னு நம்ம யோசிச்சாதான் அடுத்த நிலையை எட்ட முடியும். அதில் ரொம்ப கவனமாக பரீட்சை எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல லாபங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு சொந்த பந்தங்கள் இவா பேரில் ஒன்று, இவா பேரில் ஒன்றுலாம், இவா பேரில் ஒரு டைரக்டர்ஷிப் எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்களோடு, துணி கடை வச்சுட்டு இருக்கிறோம், பாத்திர கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபங்கள் கூடி வரும். சுற்றார் உறவினர் சொந்த பந்தத்துக்குள்ளே இருந்த பிரச்சனைகள்லாம் பேசி தீர்த்துப்பேன். பண விஷயங்கள்லாம் பேசி தீர்த்துப்பேன். என் பேரை அவ கெட்ட பேர் ஆக்குறா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இறைவன் பார்த்துப்பார், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு, துணை நிற்கும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்களை பற்றி பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. பாட்டி தாத்தா ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சில நேரங்களில் சில பேர் அறிவுரை சொல்லும்போது கேட்டுக்கணும். அது இப்போ இல்லை அப்போ இல்லை அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு தெரிஞ்சுக்கப்படாது. எல்லாரும் பேசுகிறா நன்னா பேசுகிறான்னு சொல்லிட்டு அப்படியே உண்மைன்னு நினச்சிடப்படாது. உங்களை பாராட்டி பேசுவா, உங்களை பெருமைப்படுத்தி பேசுவா, உங்களை ஓஹோன்னு வச்சுப்பா, எல்லாம் சரி டப்புன்னு கீழே போட்டுருவா. அதில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் பேசுறதுனால மகிழ்ந்துடப்படாது. இது என்ன எதுக்காகன்னு யோசிக்கணும். நகைக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி டைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கான்ட்ராக்ட் சம்மந்தமான பிஸ்னஸ், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கூடி வரக்கூடியதாக இருக்கும் கன்னிராசி நண்பர்களுக்கு. இன்றைய தினத்தில் கிரக நிலையெல்லாம் அப்படியே ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னா சாதகம் தான் இருக்குது. தைரியமாக இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா காமாட்சி அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு.
துளாராசி நேயர்களே, இந்த தினத்துல சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் இருக்கும். கம்யூனிகேஷன், ஐடி, டெலிகாம் சம்பந்தமாக, கொரியர் சம்பந்தமாக, அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமாக, லாஜிஸ்டிக் சம்பந்தமாக சில பொருட்கள்லாம் இ காமர்ஸ் மூலமாக விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம், மேட்ரிமோனி நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறோம், ஃபோன் கால் அட்டண்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கம்யூனிகேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டிரான்ஸ்லேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, லாங்குவேஜ் ஸ்கில்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்ல மாற்றம் முன்னேற்றம் தரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். துளாராசி அன்பர்கள் கல்லையும் தங்கமாக்கிடுவேன். அந்த மாதிரி ஒரு கெமிஸ்டாட்டா ஒவ்வொரு விஷயத்துல ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி அடுத்த நிலைக்கு எட்டக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்துருவீங்க. துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல பயப்பட வேண்டாம். கடவுள் கடனை அடைக்கிறதுக்கு சில வழிமுறைகளை கொடுப்பார். நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களே, நல்லது நடக்கும். பணவரவுகள் கூடி வரும். குடும்பத்துல சில விஷயங்கள்லாம் புரிய வரும். யாரு கல்பிரேட், யார் நல்லவா, யாரு கெட்டவா, யார் எதை மூட்டி விடுறா, எந்த பக்கத்துலேருந்து எதை தள்ளுறாங்கிறது தெரிய வரும். சினிமா நட்சத்திரமா இருந்துட்டு இருக்கிறவங்க, பிஆர்ஓவா இருந்துட்டு இருக்கிறவங்க, மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்துல பிளேபேக் சிங்கராக, ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, நகைச்சுவை நட்சத்திரமா இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யத்தை தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. திருமண காரியங்கள்லாம் வெற்றி பெறும். மூணாவது மனுஷால உட்கார வச்சு பேசப்படாது, ரொம்ப கவனம் என்பது தேவை. பிளாஸ்டிக் சம்மந்தமாக, அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்துல நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, குரு ராகவேந்திர வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த தினத்துல பலவிதமான யோசனைகள் மனசுல இருந்துட்டு இருக்கும். மத்தியானத்துக்கு மேலே பார்த்துட்டேன்னா யோசனை வர்றதை பூரா சேவ் பண்ணி வச்சுக்கணும். காசு வர மாதிரி, பணம் வர மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கணும். அது நீங்கள் எஃப்டியில் பண்ணுறலோ, எஸ்ஐபியில் பண்ணுறோ, எஸ்ஐபியில் பண்ணுறலோ உங்கள் இஷ்டம், உங்களுடைய அந்த கேலிபரை பொறுத்து. அதே மாதிரி காரியம் நடக்கிற மட்டும் வெளியில் சொல்லப்படாது. அப்படி சொல்லாமல் இருந்தால் நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி. சொல்லிவிட்டேன்னா 50%, முழுசாக சொல்லிவிட்டேன்னா போச்சு, 10% தான் நடக்கும். மீதி 70-80% திருப்பி உழைக்க வேண்டியதாக போகும். இத்தனை நாள் பட்டு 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 இவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் இதுக்காகவா அப்படின்னு பல யோசனைகள் மனசில் வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற லாப பிரயாணங்கள்லாம் இருக்கலாம். அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பண்ணிக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் சில விஷயங்களை அமைதி காத்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, அதே போன்ற அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு, விசேஷ வழிபாடு. மகர ராசி நேயர்களுக்கு நிறைய உழைப்பு, அதில் உழைப்பில் சில விரயங்கள், சில லாபங்கள், சில பிரச்சனைகள், சில நல்லது, சில கெட்டது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து செயல்படுத்தக்கூடிய தினம். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும்.
உங்க சொன்ன வார்த்தைக்கு மற்றவ இடம் கொடுக்கலன்னா கோவம் வந்துடுவேன். மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, அண்ணாவாக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும், குழந்தையாக இருந்தால், அப்பா வந்தால், அம்மா வந்தாலும் டப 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 பட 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 படன்னு பேசிடுவேன். கடைசியில தான் தெரியும். வீடு வாடகைக்கு இருக்கிறவா வாடகை கொடுக்க மாட்டேங்கிறான். 2 மாதமாச்சு, அப்படியே சுத்தமாக இன்னொரு வீடு இருக்குது, அப்படியே விட்டுருக்கோம். இடம் இருக்குது, அதை ஒன்றும் விற்க முடியல. அதே மாதிரி பணம் இருக்குது, அதை வந்து கடனாக மாட்டின்னு இருக்கு. அதே சமயத்தில் இங்கே இருக்குது, இதை வந்து சரிப்படுத்த முடியல. இந்த மாதிரி பல்வேறு விதமான சுத்தியிலையும் பிரச்சனை வச்சுட்டு இருக்கிறவா இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு. சக்கரம் போல எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு மாற்றி அமைக்கும் அற்புத வழிபாடு. கும்பராசி நண்பர்களே, லாபம் உண்டு, நல்லது நடக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, பொறுமைக்கு எப்பவுமே பலன் உண்டுன்னு சொல்லுவா. அந்த பலன் இருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. ரெஃபரன்ஸ் மூலமாக ஜெயிச்சு வந்துடுவேன். எக்ஸாமில் நல்லா பாஸ் ஆகிடுவேன். குடும்பத்தில் அந்யோன்யங்கள் கூடி வரும். உற்றார் உறவினர் உங்களுக்கு நட்புகளை கொடுப்பார்கள். சில விஷயங்களை இழந்துட்டோம்னு நினைப்பேன், திருப்பி லாபமாக பெற்றுடுவேன். மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்க, நகைக்கடையில் வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, நகைக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஜெம்ஸ்டோன் சம்மந்தமான விற்பனையில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹோல்சேல் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க, ஹோம் ப்ராடக்ட்ஸ் அப்ளைன்சஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் நான் இப்போ ஒரு மனசில் வச்சுட்டு இருக்கேன், இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ட்ரேடிங்கில் நான் ஓஹோன்னு சம்பாதிப்பேன்னு எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல சம்பாத்தியங்கள் கூடி வரும். அதிர்ஷ்டங்கள் மேலோங்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களே, உற்றார் உறவினர் நல்லோர் நட்பு எல்லாரும் சேர்ந்து வருவா. எப்பவுமே பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ஒரு பிரச்சனை இருக்கும்போது யாருமே பக்கத்தில் இருக்க மாட்டேன். இப்படி திரும்பி பார்த்தா ஒருத்தரும் இல்லை, இப்படி திரும்பி பார்த்தா ஒருத்தரும் இல்லை, யாரு தான் இருக்கா ஒன்றும் புரியலையே அப்படின்னு பல நேரங்களில் யோசிப்பேன். ஒன்றும் கிடையாது, எல்லாரும் வருவா. பணம், வாய்ப்பு, சூழ்நிலை, வசதி, முன்னேற்றம்னா ஹெல்ப் தேடி வந்துடுவா. இதை மட்டும் பண்ணி கூட அப்படின்னு சொல்லுவா. எதுலேயும் ரொம்ப அப்படியே தாமரை மேலே இருக்கக்கூடிய தண்ணி மாதிரி கூட இருந்துக்கலாம். அது மாதிரி பெருசாக ஒன்றும் இருக்கக்கூடாது. அதாவது ஒட்டி உறவாடி இருக்கணும். ஆனாலும் நம்ம வந்து தள்ளி நிற்கிறது ரொம்ப நல்ல பலன். மீனராசி நண்பர்களுக்கு இசை அமைப்பாளராக இருந்துருக்கோம், வாய்ப்புகள் தேடுற வாழ்க்கை நல்ல முன்னேற்றம். கார்பெண்டிங் சம்பந்தமாக, மரம் சம்பந்தமாக, அதே மாதிரி வீட்டில் இன்டீரியர் சம்பந்தமாக வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி ஃபேப்ரிகேஷன், கேட்டு பண்ணுறது, லிஃப்ட் பண்ணுறது, அதே மாதிரி ஒரு பெரிய மாலில் கண்ணாடி சம்பந்தமான வேலைகள்லாம் எடுத்து பண்ணுறது, இந்த மாதிரி பெரிய ரிஸ்கியான ஜாபெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல்.
இதான் நிறையா பேர் கேட்குறது, நியூமராலஜி பிரகாரம் எண்களுக்கு பலன் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உங்களுக்கு பேர் வந்து மாற்றணும், இல்லை அது பேர் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுவே ஜாதகத்தில் இருக்க வரும். அதாவது லக்னத்தில் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டு லக்னத்தில் வந்து பார்த்துட்டேன்னா நல்ல கிரகங்களுடைய அமைப்பு தசாபுத்தியின் பிரகாரமோ கோச்சார பிரகாரமோ வந்துடுச்சுன்னா அவளுக்கு பேரில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து ஏற்படக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல பார்த்துட்டோம்னா கம்பெனி நேமை புதுசாக மாற்றுறது, புது கம்பெனி ஓப்பன் பண்ணுறது, இருக்கிற கம்பெனி கூட அட்டாச் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் தொழில் 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல கோச்சார ரீதியான தசாபுத்தி எல்லாம் சம்மந்தப்படும் போது தொழிலுக்கு பேர் வச்சு புது தொழில் ஆரம்பிச்சிருவா. சனி மேலே குரு, குரு மேலே சனி கிடக்கும் பொழுது இந்த காரியங்கள்லாம் நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் நேம் will lead your பிஸ்னஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா நேம்ஸ் தான் ஒரு பிஸ்னஸை லீட் பண்ணும். நேமுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. கடைக்கு பேர் வைக்கிறேன், தொழிலுக்கு பேர் வைக்கிறேன், அந்த பேர் பவர்ஃபுல்லான பேராக இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. அந்த நேம் எடுக்கணும், அதாவது பேர் எடுக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் கேட்சியான பேர் இருந்ததுன்னா அது எப்போவுமே உங்களுக்கு பெரிய சக்ஸஸாக கொடுக்கணும். கேட்சியான பேர் மட்டும் இல்லைங்க, நியூமராலஜி பிரகாரம் இருக்கணும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்ஸஸ். அதை பார்த்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்ல பலன். ஸோ குழந்தைக்கு பேர் வைக்கிறதுலேருந்து கடையில் பேர் வைக்கிறது நியூமராலஜிங்கிறது அவசியமா? எஸ், அவசியம்தான். எண்கள், அந்த எண்களுடைய சக்தியே மிகப்பெரிய விளையாட்டாக அமையுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் சந்திரசேகரன்.